நீங்க எங்க இருப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எனக்கே தெரியாது. சினிமா ஹீரோ மாதிரி கரெக்ட் டைம்ல ஜம்ப் அடிச்சு சம்மர் சால்ட் அடிச்சு காப்பாற்றணும். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும்போது உங்களுக்கு என்ன வேணாலும் ஆகலாம். கை கால் இழக்கலாம்,
இது
கண்ணு மூக்கு காது நாக்கு உடல்ல எந்த உறுப்பை வேணாலும் இழக்கலாம். அதை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது. ஆனா என் தங்கச்சி காயத்ரி மேல ஒரு துரும்பு கூட விழக்கூடாது. அதையும் மீறி விழுந்துச்சு நானே உன்னை கண்ட துண்டமா வெட்டிடுவேன். 1 நம்பர் 5.
ஐயோ போதுங்க, இது வரைக்கும் நீங்க சொன்னதே போதும். தயவு செய்து இடத்த காலி பண்ணுங்க.
அது மாப்பிள்ள, ஒரு சின்ன விண்ணப்பம். நீங்க தான் என் தங்கச்சிய கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கணும். அப்படி மீறி கொஞ்சம் தண்ணி வந்தாலும் ஆனந்த கண்ணீரா இருக்கணுமே தவிர ரத்த கண்ணீரா இருக்க கூடாது மாப்பிள்ள.